பதினைந்து இராணுவ வீரர்கள் மற்றும் அந்த குழுவின் மேஜரும் இமாலயாவில் மூன்று மாத காலம் பணிபுரிய சென்று கொண்டிருந்தார்கள். மிகவும் குளிர்ந்த சீதோஷ்ண நிலையும் இடையிடையே பனிமழையும் அவர்கள் மலை ஏறுவதை மிகவும் கடினப்படுத்தியது. இந்த நேரத்தில் யாராவது ஒரு கப் தேநீர் கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அந்த மேஜர் மனமும் உடலும் ஆசைப்பட்டது. ஆனால் அது ஒரு வெற்று ஆசை என அறிந்ததும் அதை பொருட்படுத்தாமல் ஒரு மணி நேரம் நடக்க வழியில் ஒரு மிகச்சிறிய கடை ஒன்றையும் கண்டார்கள். அது ஒரு தேநீர் கடை போலவே இருந்தது. ஆனால் பூட்டால் பூட்டப்பட்டு இருந்தது. அதிர்ஷ்டமில்லை, தேநீரும் இல்லை. ஆனாலும் நாம் சில நிமிடங்கள் ஓய்வெடுத்துவிட்டு நாமும் மூன்று மணி நேரம் நடந்து வந்திருக்கிறோம் என்றார் மேஜர். அதில் ஒரு இராணுவ வீரர் சொன்னார், சார், இது ஒரு தேநீர் கடைதான். உள்ளே தேநீர் தயாரிக்க எல்லாம் இருக்கக்கூடும். நாம் பூட்டை உடைக்கலாமே என்றார். இது ஒரு தர்ம சங்கடமான நிலை மேஜருக்கு. தன்னுடைய தளர்ந்த வீரர்களுக்கு தேநீர் கொடுக்க பூட்டை உடைப்பதா அல்லது இப்படிப்பட்ட ஒரு தகாத காரியத்தை செய்யாமல் இருப்பதா என்றும் குழம்பினார். சிறிது நேரம் கழித்து அவர் அறிவை விட அவருடைய மனம்தான் ஜெயித்தது. வீரர்களிடம் பூட்டை உடைக்கவும் சொன்னார். அவர்களின் அதிர்ஷ்டம், உள்ளே தேநீர் தயாரிக்க அனைத்து பொருட்களும் இருக்க பிஸ்கட் பாக்கெட்டுகளும் இருந்தது. அனைவரும் தேநீர் மற்றும் பிஸ்கட்டுகளை நன்றாக சாப்பிட்டுவிட்டு புறப்படவும் தயாரானார்கள். நாம் இந்த கடையின் பூட்டை உடைத்து தேநீர் மற்றும் பிஸ்கட்டை உண்டுள்ளோம். நாம் ஒரு மோசமான திருடர்கள் அல்ல. இது ஒரு சூழல். நாம் இந்த தேசத்தை காக்கும் தேசத்தாயின் பிள்ளைகள். இப்படிப்பட்ட நினைவு அவரை வந்து இடிக்க மேஜர் ஆயிரம் ரூபாயை தன் பர்சிலிருந்து எடுத்து அங்கிருந்த சர்க்கரை டப்பாவின் கீழே வைத்துவிட்டு கதவை மூடிவிட்டு தன் குற்ற உணர்ச்சியை துறந்து புறப்பட்டார். அடுத்த மூன்று மாத காலத்தில் அவரின் தலைமையில் வீரர்கள் தீவிரமான கிளர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய அவ்விடத்தில் பணியாற்றினார்கள். அடுத்த குழு வந்து அவர்களையும் விடுவித்தது. அதே வழியில் அவர்கள் திரும்பி வந்தார்கள். அப்போது அதே தேநீர் கடை, ஆனால் இப்பொழுது அது திறந்திருந்தது. அதன் முதலாளியும் இருந்தார். ஒரு வயதான அந்த கடை முதலாளி திடீரென்று தனக்கு கிடைத்த அந்த பதினாறு விருந்தாளிகளையும் வரவேற்று தன்னுடைய கடை அருகே அமரவும் சொன்னார். எல்லா வீரர்களும் தேநீரும் பிஸ்கட்டும் உண்டும் கழித்தனர். அந்த வயதானவரிடம் இப்படி ஒரு இடத்தில் தேநீர் விற்பதை பற்றியும் அவருடைய வாழ்க்கை சூழலை பற்றியும் பேசினார்கள். அவரிடம் பல அனுபவ கதைகளும் இருந்தது. மிகவும் திறந்த நெஞ்சுடன் கடவுள் பக்தியும் இருந்தது. ஒரு வீரர் கேட்டார், தாத்தா, கடவுள் இருக்கிறார் என்பது உண்மை என்றால் அவர் ஏன் எதுக்கு உங்களை இப்படி இங்கே ஒரு வறுமையுடன் ஒரு சூழலில் வைத்திருக்க வேண்டும் என்று. அப்போது அந்த பெரியவர் சொன்னார், அப்படி சொல்லாதீங்க தம்பி, கடவுள் நிச்சயம் இருக்கிறார். அதற்கு என்னிடம் ஒரு சான்றே இருக்கிறது. மூன்று மாதங்களுக்கு முன்பு சில தீவிரவாதிகளால் என்னுடைய மகன் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டான். நான் என்னுடைய கடையை மூடிவிட்டு என் மகனை மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றேன். அவர்கள் எழுதி கொடுத்த மருந்தை வாங்க என்னிடம் பணமும் இல்லை. தீவிரவாதிகளுக்கு பயந்து யாரும் எனக்கு படன் கடனும் கொடுக்கவும் வரவில்லை. என் நம்பிக்கையை ஈர்த்து போய்விட்டது. கடவுளிடம் கதறி அழுதேன். கடவுள் அன்று என்னுடைய கடைக்கே வந்திருந்தார். நான் அழுது ஆற்றிக்கொண்டு என் கடைக்கு வந்தடைந்த பொழுது என் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது.
நான் முழுவதுமே போய்விட்டது என்று நினைத்து கலங்கி பயந்து உடைக்கப்பட்ட பூற்றை விலகி உள்ளே சென்று பார்த்தேன். அங்கே சர்க்கரை டப்பாவின் கீழே ஆயிரம் ரூபாய் இருந்தது. உங்களுக்கு என்னால் அந்த ஆயிரம் ரூபாயின் மதிப்பை வார்த்தைகளால் சொல்ல இயலாது. கடவுள் இருக்கிறார் என்பதற்கு இதைவிட நான் என்ன சொல்ல என்று முடித்தார் அந்த முதியவர். அவர் கண்களின் அதற்கான நம்பிக்கையும் மிளிர்ந்தது. இந்த பதினைந்து ஜோடி கண்களும் அந்த மே மேஜரின் ஒரு ஜோடி கண்ணை இப்பொழுது துடிப்புடன் பார்த்தன. அந்த ஒரு ஜோடி கண் எதையுமே சொல்லாதீர்கள் என்பதை ஒரு அதிகார ஆணையாக பிறப்பித்தது. அவர்களும் உணர்ந்தார்கள். அந்த மேஜர் எழுந்து எல்லாவற்றிற்கும் பணமும் கொடுத்தார். அந்த முதியவரை தழுவிக்கொண்டு, ஆம் தாத்தா, எனக்கு தெரியும் கடவுள் இருக்கிறார். தாத்தா, உங்க தேநீர் மிகவும் அபாரம். அதை அவர் சொல்லும் பொழுது அவர் கண்களின் ஓரம் படிந்த ஈரத்தை மீதி பதினைந்து ஜோடி கண்களும் பார்க்க தவறவும் இல்லை. யாரும் யாருக்கும் கடவுளாகலாம். பெறுவதை விட அதிகமாக கொடுங்கள், வெறுப்பதை விட அதிகமாக நேசியுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.